மேவிய கங்கை புனையும் பிரான் மலர் வேதியனோன் பாவிய கங்கையில் ஏற்றிறந்தோன் மென் பணிலம் வரா கூவிய கங்கையில் ஆரம் சொறி தரும் கூடை சென்று அவாவிய கங்கை மடவார் கலவி மயக்கத்தையே மயங்கத்தராதல மங்கையர் கைப்பலி வாங்குமணி புயங்கத்தராதவன் பல்லுகுத்தோர் வரை பூவை முளை முயங்கத்தராதர உண்டுதென் கூழையின் முத்தமிழ் கொண்டு இயங்கத்தராதவர் பால் நெஞ்சமே என்கோ ஏற்பதுவே. ஏற்றினாக வனத்தன் முன் போய் விளம்பிறைவன் கீற்றினாக அனந்தன் தருமென் கிருபையோடு சாற்றினல் நாகவனத்தத்தாய் சம்பராரி வந்து தோற்றினாக வனத்தவளார் உயிர் சோறும் என்றே. சோர்வரு மந்தரதீயனையாள் கொண்டு தோகையன்னீர் தேருவரு மந்தர விவரல் பார்க்கும் தென்கூழையர் புல் ஊர்வரு அந்தரநாதனும் போற்ற உருகியருள் கூர்வரு மந்தரத்தின் புயமாலை கொடுத்திலரே. கொடுங்கலியால் நை நெஞ்சே எரிவான் பவக்குன்றினைவே ரோடுங்கலியானை உகைத்தோன் தென்கூழை உகந்த பிரான் கடுங்கலியானை கரும்புணக் கண்டவன் காசினி சூழ் நெடுங்கலியானயனத்தி பங்காலையன் நித்தமுமே. நித்தம் பயிலா தென்கூழை வாழு நிமலமத மத்தம் பயில அரணிந்தோய் மதவேல் விடுத்த கொத்தம்பயில வருமாவியை மைக்குவலை விழி தத்தம்பயில விதழியவாறு தரித்திடுமே. இடுவந்தியாயுரைக்கும் பனி நீரென்றிரைப்பர் வெந்நீர் கொடுவந்தியார் மொழி நல்லார் பொருங்கொடியோனை இன்னும் அடுவந்தியா நின்ற போர்க்கருள் கூழை அமலவசை கடுவந்தியார் பொறுப்பார் வெறுப்பாமிடுங்கை வந்தியே.
வந்திக்கம் அலங்கு அவிர்சடை மேல்வையை மண் சுமந்தோர் நந்திக்கமல மணிசொறி கூழை நம்பர் மதர் தந்திக்கம்மலங்களை ஒழித்தோன் பணி சங்கரர் என்று உந்திக்கமல உதித்தோன் விதிப்பது ஒழி நெஞ்சமே. ஒழியாயிரங்களை ஓவியமே என்றுரைத்துதவீர் விழியாயிரம் படைத்தோன் பணி கூழை விமலர் பைந்தார். பழியாயிரண்டு மறுப்போது ஒரு தனை பார்ப்பதென்மாள் வழியாயிர் அந்த கண்ணீரன்றின்றி வேறில்லை மங்கையரே. மங்கைக்கு வாமமளித்தருள் கூழை வரத இளங் கொங்கைக்கு உவமதி என்றோ பகை ஒரு கோடி கெட்டேன். சங்கைக்கு வாமங்கை பெற்றால் அவள் பெற்ற தானை இவள் அங்கைக்கு வாமமணல் சிறுகூடல் அளித்ததுவே.